சர்வ வல்லமுள்ள தேவனாய கர்த்தருக்கு மகிமை செலுத்தி அவருக்கு ஸ்தோத்திரம் எடுக்கிறேன். கடந்த வருடம் தேவன் நம்மை நடத்தி வந்தார். புதிய வருடத்தை தேவன் தந்திருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்கிறோம். விசுவாசம் நீதிமான் பிழைப்பான். பொதுவா புது வருஷத்துல என்ன வாக்குத்தத்தம் என்று மக்கள் அறிவார்கள். இல்லை, என்ன தீர்க்கதரிசனம் என்று சொல்லி மக்கள் தேடுவார்கள். தீர்க்கதரிசனம்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீ எப்படி இருக்கியோ அப்படிதான் உனக்கு வருஷம் இருக்கும். Who are you? Like that your life will be. ஒரு வசனத்தை வாசித்து நாம் தொடர்ந்து ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 60 அதிகாரம் 3 வசனத்துல தேவன் நமக்கு எழுப்புவதற்கு என்று ஒரு வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். உன் வெளிச்சத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள் என்ற வாக்குத்தத்தத்தை தேவன் தந்திருக்கிறார். நாம் இதை விசுவாசிக்கிறோம். இதை மட்டுமல்ல, அநேக வாக்குத்தத்தங்களை விசுவாசிக்கிறோம். எத்தனை விசுவாசிக்கிறீர்களோ அத்தனை நடக்கும், அவ்வளவுதான். இது ப்ராமினண்டா ஒரு வாக்குத்தத்தமா இருக்கும். மற்றபடி தேவன் உங்களை பலப்படுத்தி நடத்துவார். தீர்க்க தரிசனம் என்பது எழுப்பல் இருக்கிறது என்பது உண்மைதான். ஏனென்றால் நிறைய காரியங்களை ரொம்ப தெளிவாய் ரொம்ப விவரமாய் தேவன் பேசி நிறைவேற்றி இருக்கிறார். தேசத்தில் நடக்க போற யுத்தங்களை குறித்தும், விசுவாச மக்கள் வாழ்க்கையில வீழ்ச்சியை குறித்தும், அதை தப்பிக்கும் மார்க்கத்தை குறித்தும் தேவன் பேசியிருக்கிறார். தேவன் பேசுகிறார் என்ற சத்தியத்தை நான் என்னைக்குமே மறுக்க மாட்டேன். He is speaking God. அவர் பேசுவதை நீ கேட்கவில்லை என்றால் உன் காது செவிடாயிருக்குன்னு அர்த்தம். தேவன் இன்றைக்கும் என்றைக்கும் பேசுகிறவர். ஒவ்வொரு நாள் காலையிலும் தேவன் பேசுகிறார், மத்தியானத்திலும் பேசுகிறார், மாலையிலும் பேசுகிறார். இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, உன் வெளிச்சத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியிடத்துக்கு ராஜாக்கள் நடந்து வருவார்கள். மிக தெளிவாக சொல்லுகிற கவனிங்கள், நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருளின் பிள்ளைகளா? இதை வைத்துதான் இந்த வருடம் இருக்க போகிறது. நீங்கள் வெளிச்சத்தில் நடக்கிறீர்களா, இருளில் அகப்பட்டு இருக்கிறீர்களா? பொதுவா ஏசாயா 62 பல தடவை எழுப்பத்திற்கு தியானம் பண்ணியிருக்கிறோம். எப்பொழுதும் அந்த கால் சொல்ல கவனிச்சுங்க, இதோ இருள் பூமியும் காரிருள் ஜனங்களையும் மூடும். அப்படிப்பட்ட காலம் தான் கடைசி காலம்.
கடைசி காலத்துல சொகுசா ஜாலியா இருந்து சொல்லலாம்னு யாருமே நினைக்க முடியாது. அப்படிப்பட்ட காலங்களாச்சு இந்த காலங்கள். ஒரு காலத்துல கொஞ்சமான விஞ்ஞானம், கொஞ்சமான மேன்மை, இப்பொழுது அதிகமான விஞ்ஞானம், அதிகமான ஆபத்து வந்துட்டு. இப்படிப்பட்ட உலகத்துல எப்படி நாம் பாதுகாப்பா இருக்க போகிறோம்? ஏனென்றால் இருள் பூமியை மூடுவதைப் போல ஒரு காரிருள் தேவ ஜனங்களையும் மூடுமாம். என்ன பயங்கரம் பாருங்க. இன்றைக்கு மக்கள் மத்தியில் அவபக்தி அதிகமாகிவிட்டது. ஜெபிக்கிறேன், ஒன்றும் நடக்கவில்லை. ஏன் நடக்கவில்லை? உன் வழியை செம்மைப்படுத்தால் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும். வழியை செம்மைப்படுத்தாமல் வெறுமனே ஜெபம் மட்டும் பண்ணி கொண்டிருந்தால் எப்படி பதில் கிடைக்கும்? மக்கள் அவபக்தியில மூழ்கி விட்டார்கள். காரணம் என்னவென்றால் காரிருள், காரிருள். அப்படியே யோசிக்கும் போது சாயந்தரத்துல ஒரு இருள் அப்படியே மக்களை மூடி சோர்வு உண்டு பண்ணி, எதுக்கு வாழ்றோம்ப்பா, வாழ்க்கை எது, என்ன வாழ்க்கை இது, என்ன வாழ்க்கை இது என்று நினைக்கிற பணக்காரர்கள் உண்டு, படித்தவர்கள் உண்டு, ஞானிகள் உண்டு, பக்திமான்களும் உண்டு. ஏன் அப்படி வருது? அந்தகாரம் செய்கிற கிரியை தான். ஆகவே எதற்கு உட்பட்டு இருக்கிறாய் என்பதை பொறுத்துதான் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்க போகிறது. தேவஜனமே, நீங்கள் பகலுக்குரியவர்களா இருட்டுக்கு உரியவர்களா? 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெரிந்தவர்களாயிருந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்துக் கொண்டிருக்க கடவோம். பகலுக்குரியவர்கள் நாம் விசுவாசம் இருக்கா, அன்பு இருக்கா, ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவை தரித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அப்பொழுது உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். பகலுக்குரியவர்கள் நாம், பகலின் பிள்ளைகள் நாங்கள் அந்தகாரம் அண்டுவதில்லை என்று பாட்டு பாடுகிறோமே. ஆகவே பகல் தான் ரொம்ப முக்கியம். Praise the Lord. இந்த உலகத்தில் அநேக தேவன் அறியாத மக்கள் இருக்கிறார்கள், அநேகர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கண் தெரிந்தாலும் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படவில்லை. ஆகவே அவன் கண்மூடித்தனமான தெய்வங்கள் நம்பி, கண்மூடித்தனமான மூடப்பழக்கங்களை நம்பி நிர்மூலமாகி விடுகிறார்கள். தேவஜனமே, நீங்கள் அப்படி கிடையாது. நீங்கள் பகலுக்குரியவர்கள். நீங்கள் 5ஆம் வசனம் சொல்லுங்கள், வாசிக்கலாம். 1 தெசலோனிக்கேயர் 5:5, நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே.
இருட்டுல நாம் அகப்பட்ட ஜனங்கள் நாம் கிடையாது. நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கிறோம். ஆகவே இருளானது தேசத்தை மூடி ஆவிக்குரிய மக்களையும் ஏமாற்றுகிற இந்த காலங்களிலே நமக்கு தன் மகிமையின் மூலமா வெளிச்சத்தை உண்டு பண்ற தேவன் வல்லவரா இருக்கிறார். அந்த வெளிச்சத்தை நீங்க வருஷம் நடக்கும்போது வாழ்க்கை இடறுவதில்லை, இடறி போவதும் இல்லை. ஜெபிக்கிறீர்களா? வெளிச்சம் உண்டாகும். வேத வசனத்தை தியானிக்கிறீர்களா? பாதைக்கு வெளிச்சம் உண்டாகும். தேவனை மையப்படுத்துகிறீர்களா? வெளிச்சம் உன் மீது பிரகாசிக்கும். இப்படிப்பட்ட பாக்கியத்தை பெறாத ஜனங்கள் என்ன பிரயோஜனம்? பெயருக்கு நீ கிறிஸ்துவா இருந்தால் எந்த மேன்மையும் கிடைக்காது. உண்மையோடு தேவனை தேடினால் அகத்தின் அழகு முகத்திலே தெரியும், வெளிச்சம் பிரகாசிக்கும். இருளுக்குட்பட்ட ஜனமே, வெளிச்சத்துல வாங்க. ஏனென்றால் நீங்கள் இருளில் நடந்தால் என்ன ஆகும் என்று கர்த்தர் சொன்னார் தெரியுமா? யோவான் 11:9. இயேசு பிரதித்திரமாக, பகலுக்கு 12 மணி நேரம் இல்லையா? ஒருவன் பகலில் நடந்தால் அவன் இந்த உலகத்தின் வெளிச்சத்தை காண்கிறபடியால் இடறமாட்டான். ஒருவன் இரவில் நடந்தால் தன்னிடத்தில் வெளிச்சம் இல்லாதபடியினால் இடறுவான். இடறாதே, பலவீனப்படாதே, சோர்ந்து போகாதே, பின்வாங்கி போகாதே. பின்வாங்கி போகிறவரெல்லாம் நிர்மூலமாகி விடுவார்கள். தேவனோடு நடங்கள், தேவனோடு பேசுங்கள், தேவனோடு இருங்கள். போன வருஷம் எத்தனை பேர் வந்து உங்க நேரத்தை ஜெபத்தில் செலவழித்தீர்கள்? இந்த வருஷம் எவ்வளவு ஜெபத்துல செலவழிக்க போகிறீர்கள்? அவ்வளவும் வெளிச்சம்தான், அவ்வளவும் பிரகாசம்தான். தேவ மகிமை உன் நிச்சயமாய் பிரகாசிக்க பண்ணும். உன் இருளை தேவன் வெளிச்சமாக்குவார் என்று தீர்க்க சொல்லுகிறார். என் இருளை வெளிச்சமாக்க, மீகா சொல்லும்போது என் இருளை தேவன் வெளிச்சமாக்குவார். இருள் இருக்க ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று அல்லவா தீர்க்க சொல்லுகிறார். அந்த பெரிய வெளிச்சம் தான் மகிழ்ச்சி, அந்த பெரிய வெளிச்சம் தான் சந்தோஷம். இயேசு கிறிஸ்து பிறந்தபோது பெரிய வெளிச்சம் உதித்தது, பிரகாசித்தது. அதை கண்டு ஜனங்கள் பயந்தார்கள். நீங்கள் கர்த்தருடைய வெளிச்சத்தை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வெளிச்சத்தை நீ களிகூரலாம், வெளிச்சத்தை மகிழ்ச்சி அடையலாம். தேவ ஜனமே, இந்த இருளுக்கும் இந்த வெளிச்சத்துக்கும் வித்தியாசம் உண்டு. என்ன? ஆதியாகமத்து புஸ்தகத்துல கர்த்தர் இருளை வெளிச்சத்தை இருளிலிருந்து பிரிச்சு எடுத்துட்டார்.
ஆவிக்குரிய மக்கள் வேற, ஜெபிக்கிற மக்கள் வேற, உலகத்துல மூழ்கி பாவத்துல மூழ்கி இருக்கிற மக்கள் வேற. உன் சொந்த பந்தமா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, தேவனுக்குள் இருக்கிற மக்கள் தான் உங்களோட ஐக்கியப்பட்ட ஜனங்கள். அவர்கள் தான் உனக்கு ஆதாரமா இருப்பார்கள், அனுகூலமா இருப்பார்கள். இப்படிப்பட்ட காலங்களிலே நாம் இப்படிப்பட்ட பாதுகாப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்திச்சு பாருங்கள். இருளிலே நடக்கிற மக்கள் இடறுவார்கள், பலவீனப்படுவார்கள், சங்கடப்படுவார்கள், சஞ்சலப்படுவார்கள், வேதனை அடைவார்கள், வாழ்க்கையை முடித்துக் கொள்வார்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளோ தேவனோடு நடப்பார்கள், தேவன் நேசிப்பார், தேவனுக்காக வாழுவார்கள். அது வெளிச்சம் எழுப்பும் திட்டத்துல விசேஷமா இருக்கிறது. ஏனென்றால் அக்கினி அபிஷேகம். Praise the Lord. எதுக்கு அது? வெளிச்சம் தான். அக்கினி எரியும் போது வெளிச்சம் உண்டாகிறது அல்லவோ? அந்த வெளிச்சம் உண்டாகும் போது என்ன மகிழ்ச்சி. Praise the Lord. எரிந்து பிரகாசிக்கும் விளக்கா இருந்தால் அநேகர் வெளிச்சம் சந்தோஷம் கிடைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் சுவிசேஷம் 5வது அதிகாரம் 35ஆம் வசனம். அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்கா இருந்தான், நீங்களும் சில காலம் அவன் வெளிச்சத்தில் களிகூர மனதாயிருந்தீர்கள். இந்த வெளிச்சம் உன்னில் இருந்தால், வேதம் சொல்கிறது, வாக்கு சொல்றது, ஜாதிகள், nations will come unto your light. Praise the Lord. Hallelujah. இன்றைக்கு நம்ம இந்திய தேசத்துல நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்கார் என்பது உண்மைதான். எவ்வளவு பர்சன்ட்? 2.5%. சரி, 3% இருந்தாலும் சரி, மீதி பேர்லாம் இருட்டெல்லாம் இருக்காங்க. ஆனால் நம்ம வாழ்க்கையில தேவ வெளிச்சம் எரிந்து பிரகாசித்தால் மீதி 140 கோடி ஜனங்களும் தேவனை அறிந்து கொள்வார்களே. வெளிச்சம் பிரகாசிக்குதா? உன்னுடைய வெளிச்சம் இருக்கா? ஜாதிகள், நாடுகள் உன்னை தேடி வரும். எழுப்புதல் என்பது தேவ வெளிச்சத்தை வெளிப்படுத்துவதற்காக தேவன் கொடுத்த உன்னதமான தேவ பாக்கியமா இருக்கிறது. சகோதரனே, சகோதரி, வெளிச்சம் உண்டாகட்டும். வெளிச்சம் உண்டானால் மகிழ்ச்சி உண்டாகும். வெளிச்சம் உண்டானால் மேடு எங்க, பள்ளம் எங்க, காடு எங்க, எல்லாவற்றையும் நீ அறிந்து கொண்டு தப்பித்துக் கொள்வாய். விவேகி ஆபத்து கண்டு மறைந்து கொள்வானே. They will come to the light. வெளிச்சம் இருக்கா? வெளிச்சம் இருந்தால் நிச்சயமா அநேக மக்கள் வருவார்கள். அநேக மக்கள் அநேக இடங்கள்ல ஊழியம் செய்தார்கள். நம்முடைய இந்தியாவில் நார்த் ஈஸ்ட் இந்தியா அப்படின்னு சொல்லப்பட்ட இடத்துல காட்டுவாசிகள் மத்தியில போய் ஊழியம் பண்ணார்கள். அவங்க வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா பெரிய பட்டயம் ரெண்டு தொங்கிட்டு இருக்கும்.
வீட்டு மேல நிறைய எலும்பு கூடு வரிசையா வச்சிருக்கோம். ஐயோ, நான்லாம் பயந்துட்டேன் மேகாலயா போன போது. என்னையா அது? ஐயா, எங்க முன்னோர்கள் செஞ்ச காரியம். என்ன முன்னோர்கள் செஞ்சாங்க? தலையை வெட்டி எலும்பு கூண்ட வரிசையா வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட மக்களை தேவன் சுவிசேஷம் மாற்றினதே, வெளிச்சம் வந்தது. எப்படி வந்தது? அந்த வெளிச்சம் வந்த உடனே நிறைய பேர் ரத்த சாட்சிகளை தேவனுக்கு அர்ப்பணிச்சார்கள். இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், பின்னோக்கி நான், பின்னோக்கி நான் என்ற பாட்டு வந்து சாது சுந்தர் சிங் தான் எழுதுனா நினைச்சேன். இல்ல, அவர் எழுதல. நார்த் ஈஸ்ட் இந்தியாவுல நாகாலாந்துல ஒரு காட்டுவாசியுடைய தலைவன் முன்னாடி சாட்சி கொடுத்த ஒரு மனுஷன் எழுதுனதான். மனைவியை கொன்றார்கள், பிள்ளைகளை கொன்றார்கள், அவனையும் கொன்றார்கள். நான் மறுதலிக்க மாட்டேன் என்று வைராகியம் நின்ன உடனே அந்த வெளிச்சம் பிரகாசித்து அந்த இடம் முழுவதுமே கிறிஸ்தவங்களா மாறிவிட்டார்கள். முழுவதுமே நாகாலாந்து முழுவதும் கிறிஸ்தவர்கள் தான். மணிப்பூர், மேகாலயா எல்லாரும் கிறிஸ்தவங்களா மாறிவிட்டார். காரணம் வெளிச்சம், வெளிச்சம், வெளிச்சம். அதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊழியக்காரன் வந்து காட்டுல போயிட்டு வரான். காட்டுல போயிட்டு ராத்திரி பகலும் ஜெபம் பண்ணுவாராம். ஜெபம் பண்ண பிறகு இந்த ஊருக்கு போன்னு கிடைச்சோம். ஊருக்கு போகும்போது வெளிச்சம் பிரகாசிக்கும், இருள் விலகும், பேய்கள் விலகும், எல்லாமே தேவன் அறிந்து கொள்வார்கள். நமக்கு தேவ அக்கினி அபிஷேகம் வேண்டும். தேவ வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும். பிரகாசித்தால் நாம மகிழ்ச்சி அடைவோம், மற்றவர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். உன் வெளிச்சத்தில் ஜாதிகள் நடந்து வருவார்களே, கடந்து வருவார்களே, உன் வெளிச்சத்தில் ஜாதிகள் தேவன் அறிந்து கொள்வார்களே என்று நீங்க நம்பினால் வெளிச்சம் பிரகாசிக்கும். உலகத்துல அழகா இருக்கிற மக்கள் எல்லாம் வெளிச்சமா இருக்கணும்னு சொல்ல நினைக்காதீங்க. வெளிச்சம் என்பது ஆவிக்குரிய தன்மை உள்ள மக்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அந்த உன்னதமான பாக்கியத்தை தருவதற்காகத்தான் தேவன் நமக்கு வெளிச்சத்தை தந்திருக்கிறார். Praise the Lord. Hallelujah. அந்த வெளிச்சத்துல ஜீவன் உண்டு, ஜீவன் உண்டு. Praise the Lord. ரெண்டாவது குறிப்பு, உதிக்கிற ஒளியிடத்துல ராஜாக்கள் நடந்து வருவார்கள். வெளிச்சம் பிரகாசிக்கும் போது அது பிரகாசமா மாறுகிறது. A bright light, பிரகாசமான வெளிச்சம் என்பது வெளிச்சத்தை விட மிக உன்னதமானது. ஜீவன தேவனாய கர்த்தர் ஸ்தோத்திரம். உபாகமத்தின் புஸ்தகம் 30வது அதிகாரம் 19வது வசனம். நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உன் மேல் வானத்தையும் பூமியும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக. அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்றார். நான் யார் ஜீவன்? இயேசு கிறிஸ்து சிலுவையிலே என்ன தந்தார்? ஜீவனை தந்தார். ஜீவன் எடுக்கிற பேய்களை மக்கள் எவ்வளவாய் சேவிக்கிறோம் தெரியுமா? ஜீவனை தந்த தேவனை எப்படி நாம் சேவிக்கிறோம்? அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர். நீ ஜீவிப்பாய், நீ ஆரோக்கியம் பெறுவாய், நீ சுகமடைவாய், நீ விடுதலை அடைவாய், நீ வாழுவாய். தேவ நாமத்தை மையப்படுத்துவதற்காக நீ வாழுவாய். அவருடைய வல்லமையுள்ள நாமத்தை மையப்படுத்துவதற்காக நீ வாழ்வாய். உன் காலத்துக்கு முன்னால் நீ சாக மாட்டாய். எப்பொழுது? ஜீவனை தெரிந்து கொள்ளும் போது. எல்லாம் கவனிங்கள். எழுப்புதல், எழுப்புதல், எழுப்புதல் எங்க பார்த்து நடக்கிறதுக்காக ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். ஆனா எழுப்புதல் ஒண்ணு தவிர நாம இந்த ஊழியத்துல எதுவுமே செய்வது கிடையாது. ஜீவன் இல்லாம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஜீவன் இல்லாம என்ன பண்ண முடியும்? அந்த ஜீவன் நம்மோடு தேவ ஜீவன் சேரும் போது எழுப்புதல் உண்டாகிறது. உண்டாகும் போது உன் வாழ்க்கையில இருக்க தடைகள் உடையும், சாபங்கள் முறியடிக்கப்படும், நீ வாழுவாய், தீர்க்காயுசை பெறுவாய், தீர்க்காயுசை பெறுவாய். சங்கீதக்காரன் 23ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தை எழுதியிருக்க பிரகாரமாய், ஜீவனாலெல்லாம் கர்த்தருடைய கிருபையும் நன்மையும் என்னை தொடரும், நான் நீடித்த நாட்களாய் கர்த்தருடைய வீட்டிலே குடியிருப்பேன். Praise the Lord. அப்படின்னா I will live eternally with God. என்றென்றைக்கும் ஜீவிக்கிற நித்திய ஜீவனை தருவது யார்? செத்தவன் பிறகு யாரு சார் பார்த்தா? மோட்சமா பரலோகம் யார் பார்த்தா? இந்த பூலோகத்துல ஆரம்பிச்சு அது பார்க்கலையா? நிறைய பேர் நரகத்தெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தேவன் அறிந்த ஜனமே, நீயும் நரகத்துல வாழ்கிறாயோ? ஏன் வாழணும்? உன் தேவன் உனக்கு ஜீவனை முன்னாடி வைத்திருக்கிறாரே, ஜீவனை தெரிந்து கொள்ள வேண்டாமா? ஜீவனை தெரிந்து கொள்ளும் போது வெளிச்சம் வரும். அந்த ஜீவன் எங்க நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும் போது நீ தீர்க்க ஆயுசை பெறுவாய். உன் வாழ்க்கையில பாதுகாப்பின் கிருபையை பரிபூர்ணமா அனுபவிப்பாய். அவர் இந்த வருடம் முழுவதும் வழிகளை நெய்யாய் தேவன் பொழிய பண்ணுவார்.
கவலைகள், கஷ்டங்கள், பாரங்கள் ஓடி போய்விடும். அது கிருபை உன்னை நிச்சயமாய் தாங்கி நடத்தும். இந்த வெளிச்சத்தை மக்கள் கண்டுகொண்டால் ராஜாக்கள் நடந்து வருவார்கள், வெளிச்சத்துல தேடி வருவார்கள். அதான் எழுப்புதல் முன்னடையாளம். அநேக பணக்காரர்கள் வந்து பணம் வச்சிருக்காங்க, நிம்மதி கிடையாது. என் தேவ ஜனமே, இந்த நாட்களிலே நமக்கு நித்திய ஜீவன் தருகிற தேவன் இருக்கிறார். அந்த ஜீவன்ல வெளிச்சம் உண்டு என்பதை நிச்சயமாய் தெரிந்து கொள்ளுங்க. அந்த ஜீவன் பிரகாசிக்கும். அந்த ஜீவனை உயிர்ப்பித்து நடத்தும். அந்த ஜீவன் உனக்கு உன்னதமான பலத்தை கொண்டு வரும். இப்படிப்பட்ட கிருபையை தேவன் நமக்கு இந்த வருஷத்தை வச்சிருக்காருன்னு நிச்சயமா நம்புங்கள். நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள். ஹல்லேலூயா. பொதுவா வாழ்க்கையை ஒரு கதை மாதிரி கழிச்சு போடணும்னு மோசே தன்னுடைய 90 சங்கீதத்தை பாடியிருக்கிறார். சங்கீதம் 90 வசனம் 9. எங்கள் நாட்கள் எல்லாம் உமது கோபத்தால் போய்விட்டது, ஒரு கதையை போல் எங்கள் வருஷங்களை கழித்து போட்டோம். எப்படி இருக்கக்கூடாதப்பா இந்த வருஷம். கதை என்ன தெரியுமா? ஒரு கதை சொல்ல கேட்டுங்க. ஒரு ஊர்ல ஒருத்தர் இருந்தான், படிச்சான், சம்பாதிச்சான், வீடை வாங்கினான், கோட்டை வாங்கினான், கல்யாணம் பண்ணான், பிள்ளைகளை பெற்றெடுத்தான், செத்தான், கதை முடிஞ்சு போச்சு. வாழ்க்கையில சில சோதனைகள், சில வேதனைகள், சில யுத்தங்கள், சில மகிழ்ச்சிகள், கதை முடிஞ்சு போச்சு. வாழ்க்கை கதையா? நித்தியமான பாக்கியம் கிறிஸ்தவம் என்பது. என்றென்றைக்கு ஜீவிக்கிற உன்னதமான மார்க்கம் என்பதை மறந்து விடாதே சகோதரன் சகோதரியே. Life is not short, it's eternally blessed with God, Jesus. நித்தியமாய் அவரோடு வாழப் போகிறோம். உலக மக்கள் என்ன செய்யலாம்? இருள் வந்து மூடின உடனே செத்துருவோமா, எல்லாம் முடிஞ்சிடுமே, நரகம் அங்கதான் ஆரம்பிக்க போகுது. அவன் நினைக்காங்க செத்தா எல்லாம் முடிஞ்சிடும். எங்க முடியும்? நரகம் ஆரம்பிச்சிடும். ஜாக்கிரதை. வாழ்க்கை கதையை போல் நடத்தி கொண்டிருக்கிறீர்களோ? சம்பாதிப்போம், சாப்பிடுவோம், தூங்குவோம், எழும்புவோம். ஒரு நாளைக்கு வாழ்க்கை முடிஞ்ச பிறகு எங்க போவாய்? இயேசுவை நீ நம்பினால் நித்தியமாய் ஜீவிப்பாய், என்றென்றைக்கு அவரோடு வாழுவாய். அப்படிப்பட்ட கிருபை தரத்தான் இந்த வருஷத்துல தேவன் நம் கிருபை தந்திருக்கிறார். எல்லாம் கவனிங்க, மனுஷனாய் பிறந்த ஒரு நாளைக்கு நிச்சயம் வாழ்க்கை முடிஞ்சதாகணும். ஆனால் இயேசுவை நம்பும் போது நீ முடிவில்லாத ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வாய், என்றென்றைக்கு அவரோடு வாழுவாய். எப்படிப்பட்ட கிருபை தேவன் தருகிறார். அவர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதற்காய் ஸ்தோத்திரம். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரத்தில் திருப்புங்கள்.
21ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷம் 23, 24. நகரத்துக்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை. தேவனுடைய மகிமையே அதை பிரகாசித்தது. ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்தில் நடப்பார்கள். பூமியின் ராஜாக்கள் தங்கள் மகிமையையும் கனத்தையும் அதற்குள் கொண்டு வருவார்கள். Hallelujah. Hallelujah. Praise the Lord. Thank you, Jesus. பூமியின் ராஜாக்கள் அந்த வெளிச்சத்தை பரலோகத்துல கொண்டு வருவார்களாம். இன்னைக்கு ராஜாக்களா இருக்கிற மக்கள் யாரை நம்பி இருக்கிறார்கள்? இந்தியாவை ஆளுகிற அதிகாரிகளை பேய் நம்பினால் நீங்களும் பேய்க்கு கிரயம் கட்ட வேண்டியிருக்கும். நம்ம ஆளுகிற ஜனங்கள் தேவன் நம்பினால் நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், தேசமும் ஆசீர்வதிக்கப்படும். இங்கிலாந்து தேசம் இயேசுவை கண்டுகொண்டு ஒரு தீவு தானே, உலகத்தை ஆண்டார்கள். சில விஞ்ஞானிகள், ஞானிகள் எல்லாம் விக்டோரியா மகாராணியிட்ட போய், நீங்க எப்படி உலகத்தை ஆளுகிறீர்கள்? ஒரு பெண்ணா இருந்து எப்படி உலகத்தை ஆளுகிறீர்கள்? அந்த அம்மா வந்து ஒரு தங்க தட்டுல வந்து வேதத்தை கொண்டு வந்துச்சு. இந்த வேதத்தை தான் உலகத்தை நான் ஆளுகிறோம். உண்மையாகவே அவர் உலகத்தை ஆண்டார் மாத்திரமல்ல, உலகத்தை சத்தியத்தை விதைத்தார்கள். நீங்க பைபிள், இங்கிலீஷ் பைபிள் பார்த்தீங்கன்னா கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் இருக்கும். அந்த கிங் ஜேம்ஸ்ங்கிற ராஜா பைபிளை ஆயத்தப்படுத்தி, பைபிளை பிரிண்ட் பண்ணி உலகமெல்லாம் அது போகும்படியாக பிரயாசப்பட்டு தன் பொக்கிஷத்தில் இருக்க பணத்தையும் வெள்ளியும் தங்கத்தையும் பயன்படுத்தி உங்களுக்கும் எனக்கும் வேதம் கிடைக்கும்படியாக பிரயாசப்பட்ட மார்க்கம் அது. எத்தனை ராஜாக்கள் தேவன் நம்புகிறார்கள். அடிக்கடி நான் நினைப்பேன், அமெரிக்க ஜனாதிபதி கூட ஆலயத்துக்கு போவதற்கு நேரம் இருக்கிறது. நம்ம பரதேசி ஜனங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போறது கஷ்டமா இருக்கு. அவங்க எவ்வளவு பெரிய பொறுப்பு. பிரிட்டிஷ்காரன் வந்து எல்லா இடத்துலையும் ஆலயத்தை உண்டு பண்ணினான். சட்டசபை இருக்க சென்னையில, அங்கேயும் ஒரு ஆலயம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? இருக்கு. இப்ப பூட்டி போட்டு வச்சிருக்கான், அவ்வளவுதான். கோர்ட் இருந்தாலும் ஒரு ஜெபக்கூடம் இருக்கும், ஆராதனை இடம் இருக்கும். எல்லா இடத்திலும் வேதத்தை, சத்தியத்தை விதைத்தார்கள். தேவனை ஆராதிக்கும் வழியை ஓப்பன் பண்ணி வைத்தார். ஏனென்றால் ஒரு மனிதன் தேவனை அறிய வேண்டுமே, தேவனை அறிந்து விடுதலை பெற வேண்டுமே, நித்தியமாக வாழ வேண்டுமே. உண்மையாகவே நான் இயேசுவை சேவிப்பது என்ன காரணம் என்பது நிறைய பேர் கேட்டிருக்கிறார்கள். எதுக்காக நீங்க கிறிஸ்டியன் ஆனீங்க?
அமெரிக்கா போவதானே? இல்ல, இல்ல. பின்ன எதுக்கு? இல்லப்பா, பரலோகம் போவதற்கு தான். ஆமா. அமெரிக்கா இந்தியாவுக்கு ஃபாரின், அமெரிக்காவுக்கு இந்தியா ஃபாரின், இந்தியாவுக்கு அமெரிக்கா ஃபாரின். உண்மையா ரெண்டு நாட்டுக்கு ஃபாரின் பரலோகம் தான். Hallelujah, praise the Lord. அங்கே சூரியன் வேண்டாம், சந்திரன் வேண்டாம், ஒண்ணுமே வேண்டாம், வெளிச்சம் தான். அப்படிப்பட்ட வெளிச்சத்துல ராஜாக்கள்லாம் தன் மகிமையை மேன்மை கொண்டு பாத்திரம் வச்சிருவாங்க. இந்த பூலோகத்துல நீ அதை வைத்து விட்டால், உன் மேன்மையை தேவன் பாத்திரம் வைத்து விட்டால், அவர் உன்னை பாதுகாத்து பலப்படுத்தி ஆசீர்வதித்து நித்தியத்தை கொண்டு போய் சேர்ப்பார். பரலோகத்தின் பாக்கியத்தை கொண்டு போய் சேர்ப்பார். தேவனாய் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதற்காக ஸ்தோத்திரம். தேவ ஜனமே, இந்த வருஷம் அதிகமாய் ஜெபம் பண்ணுங்கள். இந்த வருஷம் அதிகமாய் தேவ பாதத்தில் காத்திருங்கள். அந்த வெளிச்சத்தை பற்றிக் கொள்ளுங்கள். அந்த வெளிச்சம் உன்னை பிரகாசிக்கும்படியா தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். பிரகாசிக்கும் போது இருள் இருக்க ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காண்பார்கள். பிரகாசிக்கும் போது இருள் இருக்க ஜனங்கள் சத்தியத்தை அறிந்து கொள்வார்கள். மரணத்தின் விளிம்பில் இருக்க மக்கள் மகிமையை கண்டுகொள்வார்கள்.